சீர்காழியில் தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் உரிமைக்கான சங்கம் சார்பாக கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே சாலை மறியல் கைது செய்த போலீசார். Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைகளுக்கான சங்கம் சார்பாக சிறை நிரப்பும் போராட்டம் நடைபெற்றது. மாற்றுத்திறனாளிகள் உதவித்தொகையை ஆந்திரா மாநிலத்தில் வழங்குவது போன்று ரூபாய் 6000, ரூபாய் 10,000, ரூபாய் 15,000 உயர்த்தி வழங்குதல், மாற்றுத்திறனாளிகள் துறை மூலம் உதவித்தொகை அனைவருக்கும் வழங்க கோரியும் ரூபாய் 1500 மற்றும் 2000 உதவித்தொகைக்கு விண்ணப்பித்து உதவித்தொகை கிடைக்காமல் நீண்ட காலமாக காத்திருக்கும் அனைவருக்கும் உடனடியாக உதவித்தொகையை வழங்கிட கோரியும், மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் 50% 4 மணி நேர பணி என்ற பழைய நிலையை தொடர கோரியும், 8 மணி நேர பணிக்களத்தில் இருக்க வேண்டும் என்ற புதிய உத்தரவை திரும்ப பெற கோரியும், அனைவருக்கும் முழுமையாக வேலை வழங்க உத்தரவாதம் கொடுக்க கோரியும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி சீர்காழி கோட்டாட்சியர் அலுவலகம் எதிரே 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மத்திய மாநில அரசுக்கு எதிராக மாற்றுத்திறனாளிகள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். பின்பு அனைத்து மாற்றுத்திறனாளிகளையும் காவல்துறையினர் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
சதவீதத்துக்கு ஏற்றாற் போல மாற்று திறனாளிகளுக்கு மாநிலத்தில் மாற்று திறனாளிகளுக்கு வழங்குவது போல வழங்குவது போல வழங்குவது போல வழங்குவது போல என்று கேட்ட போராட்டம், சாலை மறியல் போராட்டம், சிறை நிரப்பும் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக பார்வை இழந்து, பார்வை இழந்து, செவியை இழந்து, செவியை இழந்து, வளர்ச்சி மன சோர்வில் வாழ்கிறோமே. முதல்வரே, முதல்வரே, எங்கள் துறை அமைச்சரே, தெரியலையா? மாற்றுத்திறனாளி நாங்கள் எல்லாம், மாற்றுத்திறனாளிகள் நாங்கள் எல்லாம் இங்கே உயர்த்தி வழங்க மோடி அரசு, மோடி அரசு, மாற்றுத்திறனாளி குடும்பங்களை தோழர்களே, அனைவரும் வேன்ல ஏறிடுங்க. வண்டியில வச்சிருக்காங்க, எல்லாரும் மண்டபத்துக்கு வந்துடணும்.
மண்டபத்துக்கு போய் நிக்க போகுது வண்டி.
அதான் பஸ்ல ஏன் நடந்து போறீங்க? பஸ்ல.